வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் நம்ம ப்ரூ காஃபி போட்டோன்னா காஃபி கிடைக்கிது. அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக சில கேள்விகளுக்கு நம்ம வந்து பதிலை சொல்லலாம். ஒரு காரியம் நடக்குமா நடக்குமா நடக்காதா, பிரசன்னம் அப்படிங்கிற முறையில் நம்ம சொல்லலாம். ஒரு செயல் நீங்கள் நடத்தணும் அப்படின்னா ஒரு 9க்குள்ளே ஒரு நம்பர், 2 நம்பர் அல்லது 3 நம்பர், 4 நம்பர் எப்படி வேணாலும் சொல்லலாம். உதாரணமாக 9க்குள்ளே ஒரு நம்பர் சொல்கிறார் அப்படின்னா 1ன்னு சொல்கிறாருன்னு வைங்க. 1 அப்படின்னா வந்து சூரியன், அரசு, அரசாங்கம், மாமனார், இந்த மாதிரி நிறைய காரக தத்துவம் இருக்குது. உங்களுக்கு வந்து காரக தத்துவம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக தெரியணும். சரி, 1. இன்றைக்கி கோச்சாரம் அப்படின்னா டிரான்சிட். இன்னைக்கு அந்த லக்னம் எது, இந்த சூரியன் எங்கே இருக்கார், சூரியனுடைய லக்னத்துக்கு எத்தனாவது பாவகத்தில் இருக்கார், அவர் கேட்ட கேள்விக்கு உண்ட பாவகம் என்ன, இதையெல்லாம் பார்த்து நம்ம வந்து பதில் சொல்லலாம். உதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு அரசு சம்மந்தப்பட்ட ஒரு காரியம் கேட்குறாரு அப்படின்னா லக்னத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர லக்னமாக இருக்கும். மேஷத்தில் வந்து சூரியன் வந்து ஒரு உச்சமாகக்கூடிய இடம், உச்ச பலத்தில் இருப்பார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து நிச்சயமாக அந்த காரியத்தை இன்றைக்கி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டாவது, அப்பா சம்பந்தமான விஷயங்களை கேட்குறாங்க. அப்பா, ஆன்மீக பயணம், சேரிட்டி, ஹையர் எஜுகேஷன், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9ஆம் பாவகம். சூரியன் வந்து 9வது அந்த காரகத்துக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு நபராக இருக்கிறாரு. அப்போ அந்த சூரியன் 6வது இடத்துல லக்னத்திலிருந்து இன்னைக்கு கோச்சாரத்தில் 6வது இடத்துல இருந்ததுன்னா அப்பாவோட ஒரு மனஸ்தாபம், அப்பாவுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், அப்பா சம்மந்தப்பட்ட கடன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து சொல்லலாம். ஒரு பாவகத்துக்கு நிவர்த்தி ஸ்தானம்னா அங்கேருந்து 7வது இடம். இப்போ சூரியன் எங்கே இருக்காரோ அங்கேருந்து 7வது இடம். அந்த இடத்த பார்த்து அங்கே எந்த பிளானட் இருக்குது, அந்த இடத்தோட லார்டு யார், அந்த வீட்டோட லார்டு யார் அப்படின்னு பார்த்து கூட நம்ம வந்து ரெமடிஸ் வந்து சொல்லலாம். சூரியன் 1, சந்திரன் 2, குரு 3, ராகு 4, புதன் 5, சுக்கிரன் 6, கேது 7, சனி 8, செவ்வாய் 9. பிளானட்ஸ் நம்பர் 1 பிளானட், 2 பிளானட், 3 பிளானட், 4 பிளானட் எப்படி இருந்தாலும் அந்த நம்பர்களை வந்து நம்ம கூட்டி எண்டிங் நம்பர் வரும்னா அந்த நம்பர் வச்சு நம்ம வந்து பலன் சொல்லலாம்.